என்ன பொழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஏட்டிகளா, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் ஏறி இருச்சா? எங்க ஏறிச்சு? எனக்கெல்லாம் சுத்தமா ஏறவே இல்ல. ராணி, எனக்கு ரெண்டு மாசம் ஏறிச்சு ராணி. மூணாவது மாசம் ஒன்னத்தையும் காணோம்.
எனக்கு பேங்க்ல காசு ஏறுதா இல்லையானே தெரியல.
ஏன்டி சின்ன பொண்ணு?
அந்த காசை என் மாமியார்ல வாங்குது, அதுதான் எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு ஜாலியா இருக்கு.
யார் ராணியக்கா அந்த ஆயிரம் ரூபாய வச்சுட்டேன் குடும்பம் நடத்த போறியா? இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு கிடக்க. உங்க வீட்டுக்காரரு கவர்மெண்ட் வேலைக்காரரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு. அட போடி, இப்படியே சொல்லி சொல்லி உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருக்காளுக. கவர்மெண்ட் வேலை என்ன பேரு, மனுஷன் பத்து ரூபா கையில கொடுக்க மாட்டாருடி. பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் தின்பண்டம் வாங்கி கொடுக்கலாம்னு காசு கேட்ட மூக்கால அழுகிறாருடி. இந்த காசு வந்தாலாவது பிள்ளைகளுக்கு நல்லா செலவு பண்ணலாம், அதுவும் வரல. நூறு நாள் வேலையும் இல்ல, அல்லாடி போய் திரியிறேன்டி. ஆமா ராணியக்கா, வீட்டுல பொம்பளை இருந்தாலும் கையில நாலு காசு இருந்தா தாங்க நம்ம வாட்டுக்கு டக்கு டக்கு டக்குன்னு செலவு பண்ணலாம். ஏட்டி சின்ன பொண்ணு, நூறு நாள் வேலை எப்ப வருமாடி?
அந்த கீதா நம்மளுக்கு எங்க வேலையெல்லாம் குடுக்கறா? பக்கத்து ஊர் கடவுளுக்கு தானே வேலை தேடி தேடி போய் குடுக்கறா.
ஆமா, அந்த கீதா கிட்ட வாயை மூடிக்கிட்டு வேலையை பார்க்கணும். என்னமோ எகாத்தாளமா பேசுனா இப்படித்தான் பண்ணுவா.
என்ன சரோஜாக்கா எங்க கூட இருந்துகிட்டே கீதாக்கு சப்போர்ட் பண்றீங்க?
அடியே சப்போர்ட்லாம் ஒண்ணும் இல்லட்டி, வாயை மூடிக்கிட்டு வேலை பார்த்தா அவ திரும்பவும் நம்மளுக்கு வேலை கொடுப்பா. ஓவரா வாய் பேசுனா அதே பக்கத்து ஊர்ல போய் வேலைக்கு ஆளை எடுத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. எக்கா என்னக்கா இது, இங்க ஒரே வாடையா இருக்கு, எதுவும் பெருச்சாளி கிருச்சாளி செத்து போய் கிடக்கா? ஆமாண்டி வசந்தி, எனக்கு அந்த வாடை அடிக்கத்தேன் செய்யுது. வந்து உட்கார்ந்ததுல இருந்து கப்பு தாங்க முடியல டி. ஆமாங்க டி, வந்ததுல இருந்து எனக்கு வாடை அடிக்கத்தேன் செய்யுது. எனக்கு மட்டுமே அடிக்குதுன்னு வாயை மூடிக்கிட்டு இருந்தேன், உங்களுக்குமே அடிக்குதாக்கு? ஆமா சரோஜாக்கா, வாடை அடிக்கத்தேன் செய்யுது. எவ்வளாச்சும் மீன் தண்ணிய ஊத்தி இருப்பாளுக.
ஏ எப்பா பெருச்சாளி வாடை மாதிரி அடிக்குதா? நான் தான் குளிச்சு மூணு மாசத்துக்கு மேல ஆகுது. என் உடம்புக்குள்ள இருந்ததே அந்த வாடை வருதா?
ஏ எப்பா, காத்து ஓவர் அடிக்க அடிக்க வீச்சமும் அதிகமா இருக்கே.
அவ்வளவு பயங்கரமாவா வாடை அடிக்குது? போன வருஷம்லாம் நான் பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் மட்டும்தானே குளிச்சேன். இந்த மாசம் நான் ரெண்டு தாட்டி குளிச்சுட்டேனே. ம், வாடை அடிக்க கூடாதுன்னு செண்டுலாம் போட்டு மேனேஜ் பண்ணி மீறியும் வந்துருச்சா?
எனக்கு என்னமோ இந்த சின்ன பொண்ணு மேலவே ஒரே டவுட்டா இருக்கு.
ஏ சரோஜாக்கா, ஆனா ஊனானா என்னையவே சொல்லு.
எனக்கும் சின்ன பொண்ணு மேலதான் டவுட்டாவே இருக்கு. இந்த கோட்டையும் பேண்டையும் கலட்டவே மாட்றா.
ஏ ஒத்த ரோசா, நீனும் கட்டுன சேலைய கட்டிக்கிட்டு இருக்க, நான் ஏதாச்சும் சொல்றேனா? ஆனா ஊனானா வந்துருவீங்களே என்னைய குறை சொல்றதுக்கு.
அடியே சின்ன பொண்ணு கோவப்படாதடி, சும்மா விளையாட்டுக்கு தானே சொல்ற. நீலாம் கரெக்டா குளிச்சிருவியடி, வேற எங்கேயோ தான் வாடை அடிக்குது. வாங்க மொட்டாச்சி, என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க? உடம்பு இடமுக்கு எதுவும் சரியில்லையா? ஆமாட்டி ராணி, ஒரு வாரமா குளிரு ஜுரம் போகுது வருது போகுது வருது, ஒரேடியா போக மாட்டேங்குதுடி, ரொம்ப உடம்பு சரியில்லை. ஏன் மொட்டையாச்சி இப்படி குளிர் ஜுரத்தோட ஏன் வெளியில வாரீங்க? வீட்டுல படுத்து தூங்க வேண்டியதானே? இல்லைன்னா உங்க மருமகளை கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில காமிக்க வேண்டியதானே? அட போடி, என் மருமக எங்க இந்த ஊர்ல இருக்கா? அவ அம்மா வீட்டுக்கு போய் ரெண்டு வாரம் ஆயிருச்சே, இன்னும் வரலையே.
ஏன் மொட்டையாச்சி, உங்க மருமகளை கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து முழுசா ஒரு மாசம் இங்க தங்குனதே இல்ல. எப்ப பார்த்தாலும் அம்மா வீட்டுக்கு போறேன் அம்மா வீட்டுக்கு போறேன்னு போயிராக. உங்க மயன் எதுவும் கண்டிக்க மாட்டாங்களா?
அட போடி, என் மகன் எங்க இங்க இருக்கா? அவ போன கையோட பின்னாடியே போயிருவானே. நான் மட்டும் கிடந்து அல்லாடிக்கிட்டு கிடக்கேன். ஒரு வாரம் காய்ச்ச விடுவேனோன்னு இருக்கு. என்னைய பார்க்க நாதி யாரு இருக்கா? இப்படியே காய்ச்சல் வந்து வந்து ஒரேடியா போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு. ஆச்சி வருத்தப்படாதீங்க ஆச்சி, உங்களுக்கு ஒண்ணுன்னா நாங்க இருப்போம் ஆச்சி. ராணி ஒரு சுடு தண்ணி வச்சு தானா வச்சு தருவா, ஒரு பழைய குழம்பு கேட்டா கொடுப்பா. மீறி என்னை கூட்டிட்டு போய் உங்க வீட்லயே வச்சு இருக்க முடியும்? ம், அது எப்படி முடியும்? ராணி அக்காவே மாமியாரை முசைக்குல கிடக்கு, இதுல வேற உங்களையும் கூட்டிட்டு போய் வச்சா ராணி அக்காவை அந்த வீட்லயே தங்க விடாத மாமியார் துரத்தி விட்டுப்புறோம். ஆச்சி என் குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சு ஏன் ஆச்சி இப்படி கேக்குறீங்க? நீங்க கேக்குறதெல்லாம் நல்லது நல்லதெல்லாம் செஞ்சு தானே ஆச்சி கொடுக்குறேன், அதான் ஆச்சி என்னால முடியும். ராணி உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? பெத்த தாய மாதிரியில கவனிச்சு பாக்குற. இந்த காலத்துல இப்படி பாக்குறதே பெருசு. என் வீட்டு மருமகாரி ஒழுங்கா இருந்தா நான் ஏன் இப்படி புலம்பி திரிய போறேன்? திரும்பவும் குளிர் காய்ச்சல் வந்துருச்சு. நான் வீட்டுக்குள்ள போய் படுத்து தூங்குறேன். படுத்து தூங்குறேனா இப்படியே போய் சேர்றேனா? இதான் உங்களை பாக்குற கடைசி தருணம். போயிட்டு வாரேன். ஏன் ஆச்சி இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு ஒண்ணுன்னா நாங்க பாப்போம் ஆச்சி.
ஆமா ஆச்சி, நாங்க இருக்கிறப்ப நீங்க எதுக்கு வருத்தப்படணும்? ராணியக்கா மொட்டையாச்சி கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில காமிப்போமா?
ஆமாட்டி சின்ன பொண்ணு, பாவம் அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க, கூட்டிட்டு போவோம் டி. ராணி அக்கா நானும் ஆஸ்பத்திரி வாரேக்கா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், வெட்டியா தானே இருக்கேன், நானும் வாரேன். ஏட்டி ஆஸ்பத்திரி ரொம்ப தூரம்ல இருக்கு, இத்தனை பேர் எப்படி போவீங்க? ஆட்டோ பிடிக்கிறீங்களா காரை பிடிக்கிறீங்களா? சரோஜாக்கா ஆட்டோவுக்கும் காருக்கும் நிறைய காசுல கேட்பாங்க, கவர்மெண்ட் பஸ்ஸத்தையும் புடிச்சு போகணும்.
ராணியக்கா, எங்க வீட்டுக்காரரு பைக்கை ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காருக்கா, அந்த பைக்கை எடுத்துட்டு வாரேன், அதுல ஆஸ்பத்திரிக்கு போவோம்க்கா.
ஏட்டி இத்தனை பேரும் பைக்ல போயிடலாமா?
அதெல்லாம் போயிடலாம்க்கா. நான் போய் பைக்கையும் எடுத்துக்கிட்டு மத்தியான சாப்பாட்டுக்கு கஞ்சியையும் ஊத்திக்கிட்டு பைக் எடுத்துட்டு வந்துறேன்க்கா. நீங்களாம் கிளம்பிங்க, நெட்டையே நில்லுங்க.
ஆ சரிட்டி சரிட்டி.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னி யாரும் பாடும் கானம் நூறும்.
காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்
பரமன அன்னைக்கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா?
பனியிலும் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகம் அரமண கொடுக்குமா? பாட்டிகளா, கிழடிக்கா உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரி கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். என்னமோ மகாராணியை நந்தவன தேர்ல கூட்டிட்டு போற மாதிரில பாட்டு பாடிக்கிட்டு கிடக்காளுங்க. ஏட்டிகளா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, பைய வண்டிய ஓட்டுடி.
மொட்டை ஆச்சி பயப்படாதீங்க, தொண்ணூறுல தான் போய்கிட்டே இருக்கேன். சரோஜாக்கா கைய கெட்டியா புடிச்சுக்குங்க.
அடியே, நானே ஈரக்குலைய கையில புடிச்சு வச்சிருக்கேன், நீ வேற கைய கட்டியா புடிச்சுக்குங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சும்மாவே மொட்டாச்சி என் கையை இழுத்து போடுற மாதிரி தான் புடிச்சு வச்சிருக்கடி. சின்ன பொண்ணு ஒழுங்கா ஒரு ஆட்டோலையாவது போயிருந்திருக்கலாம். நீ பைக் இருக்குன்னு ஏறி ஏறுன்னு எங்களை ஏத்தி கொண்டு போற.
ஏக்கா பைக் இருந்தனால இப்படி எல்லாரும் நம்ம போய்கிட்டே இருக்கோம். இதுவே ஆட்டோ காருன்னு புடிச்சிருந்தா எப்படி ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா கேட்பாங்கக்கா.
ஆமா, ஆஸ்பத்திரி என்ன பக்கத்துலயா இருக்கு? பத்து கிலோமீட்டர் தள்ளி தானே இருக்கு. பாட்டிகளா, எனக்கு ஆஸ்பத்திரி போகவே பயமா இருக்குடி. ஒரு மெடிக்கல்ல ஒரு மாத்திரை வாங்கி தங்கட்டி போட்டுட்டு கம்முன்னு தூங்குறேன்.
ஆச்சி மாத்திரை மாத்திரை வாங்கி போட்டா உடம்பு ரொம்ப சரியில்லாம போயிரும் ஆச்சி. ஆஸ்பத்திரி போய் டாக்டரை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ஒரு மாத்திரையும் ஒரு ஊசியும் போட்டா சரியாயிரும் ஆச்சி. அதை விட்டுப்புட்டு மெடிக்கல்ல மாத்திரை மாத்திரை வாங்கி போட்டா ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிரும். நீங்க வேற வயசானவங்க ஆச்சி.
பாட்டிகளா, எனக்கு ஊசினாலே ரொம்ப பயமுட்டி. ஊசி மட்டும் வேணாம், மாத்திரை மட்டும் வாங்கி தங்கட்டி. ஆச்சி, ஊசி போட்டாதானே உடனே காய்ச்சலாம் சரியாகும். ஏட்டி, நான் சின்ன பிள்ளையில இருந்து ஊசிலாம் போட்டதே இல்லட்டி. நீங்க ஊசி போட்டா நான் வரவே இல்ல. பைக்ல இருந்து இப்படியே குதிச்சு போடுவேன் பாத்துக்க. ஆச்சி, வண்டியில இருந்து குதிச்சு குதிச்சு புறாதீங்க. ஆஸ்பத்திரி போய் உங்களுக்கு ஊசிலாம் வேணாம், மாத்திரை மட்டும் கொடுங்கன்னு சொல்லிக்கிறலாம். கொஞ்சம் அமைதியா இருங்க ஆச்சி. ஆட்டி, எனக்கு பட படன்னு வருதுடி. ஒரு டீ கடையை பார்த்து நிப்பாட்டு, ஒரு டீயை குடிச்சிட்டு போவோம்.
ஆச்சிக்கு குசும்பு பத்தியலா குசும்ப டீ வேணுமாம்ல டீ. ஆச்சி ஆஸ்பத்திரியிலேயே கேண்டீன்லாம் இருக்கும், அங்கேயே வாங்கி தரேன். கொஞ்சம் அமைதியா வாங்க ஆச்சி.
என்ன பண்ணு, உன் வீட்டுக்காரர் சொல்லி பெரிய பைக்கா வாங்குடி. இந்த சின்ன பைக்ல பாரு உட்காரவே முடியல.
ஏக்கா பைக்லாம் நார்மலா தான்க்கா இருக்கு. உன் உடம்புதையும் பெருத்து போய் இருக்கு. முதல்ல உடம்ப குறை. நானே ஒட்டுல உக்காந்துக்கிட்டு கம்பி மேல நடக்கிற மாதிரி வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு இடம் பத்தலையாம்ல இடம்.
பரவாயில்லட்டி சின்ன பொண்ணு, நம்ம குரூப்லயே உனக்கு மட்டும்தான் பைக் ஓட்ட தெரியுது. ஏதோ ஆத்திர அவசரத்துக்கு இந்த மாதிரி போக முடியுது பத்தியா? ஆமா சின்ன பொண்ணு, உன்னை நினைச்ச எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்க வீட்ல வண்டி ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுத்தாங்களா?
அட போக்கா, நல்லா வண்டி ஓட்ட சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒரு கதைக்கா.
என்ன கதடி, கொஞ்சம் சொல்லுட்டி. அடியே, அவளே மெயின் ரோட்ல வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கா, என்ன கதை ஏது கதைன்னு விசாரிச்சுக்கிட்டு கிடக்குறவ, கொஞ்சம் வாயை மூடிட்டி. சரோஜாக்கா, நீங்க நல்ல சொகுசா முன்னாடி உட்கார்ந்தானே இருக்கீங்க. நாங்க ஒட்டுல உட்கார்ந்து இருக்கோம். எங்களுக்கு டைம் பாஸ் ஆக வேணாம். சின்ன பொண்ணு நீ சொல்லுட்டி.
அது ஒண்ணும் இல்ல வசந்தி அக்கா, நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப நானும் என் ஃப்ரெண்ட்ஸுகளும் பக்கத்துல இருக்கிற தோப்புல போய் மாங்காய் திருட போனோம்.
இந்த வளர்ந்த மாடு சின்ன பிள்ளையில இருந்தே திருடி திருடியே மாங்காய தின்றுக்கா போல இருக்கு. அப்புறம்
நானும் என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் அரை மூட்டை மாங்காவை திருடி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறப்ப தோட்டக்காரர் பாத்துட்டாருக்கா.
ஐயோ, மாட்டிக்கிட்டீங்களாடி?
அது எப்படிக்கா மாட்டிக்குவோம்? இந்த சின்ன பொண்ணாவது மாட்டிக்கிறதாவது. நாங்க எடுத்தோம் பாரு ஓட்டம். உங்க வீட்டு ஓட்டம் இல்ல, எங்க வீட்டு ஓட்டம் இல்ல, சரியான ஓட்டம்க்கா. நானும் என் ஃப்ரெண்ட்ஸுகளும் ஓடோடி போய் செவத்துல இருந்து தாண்டி பார்த்தா ஒரு பைக் இருந்துச்சுக்கா. அந்த பைக்கை எனக்கு அப்பெல்லாம் ஓட்டவே தெரியாது. ஸ்டார்ட் பண்ணி நானும் என் ஃப்ரெண்ட்ஸுகளும் பறந்துட்டோம், மாட்டிக்கவே இல்லையே.
ஏட்டி, அப்ப ஏதுடி அந்த பைக்கு?
அது வந்து தோட்டக்காரனோட பைக்கு தானாக்கா. பத்தியா, மாங்காக்கு மாங்காவும் கிடைச்சிச்சு, ஃப்ரீயா பைக்கும் கிடைச்சிச்சு. அன்னைக்கு ஓட்ட ஆரம்பிச்சேன் பாரு, நிறுத்தவே இல்லையே, இன்ன வரைக்கும் ஓட்டிக்கிட்டே இருக்கேன்.
ஓட்டுனது திருட்டு பைக்கு, இதுல ஒரு பெருமையா? பாத்தியா ராணியக்கா, சின்ன பிள்ளையிலேயே சின்ன பொண்ணுக்கு எம்புட்டு திறமை.
ஆமா வசந்தி அக்கா, நான் சின்ன பிள்ளையிலேயே அம்புட்டு அறிவாளியால இருப்பேன். எங்க அம்மாவே சொல்லுவாங்களே, ஊர் உலகத்துல இல்லாத அறிவு பூரா உன் தலையிலதான் இருக்குன்னு.
பாத்தீங்களா, இன்னும் எம்புட்டு தூரமட்டி உட்காந்து உட்காந்து வேற இடுப்பு வலிச்சு கிடக்கு.
இந்த மொட்டை ஆச்சிக்கு கொழுப்ப பத்தியா, நாலு பேரை வச்சு ஓட்ட எனக்கே டயர்ட் ஆகல. இந்த மொட்டை ஆச்சிக்கு இடுப்பு வலிச்சிருச்சான். ஆச்சி கொஞ்சம் பொறுமையா இருங்க ஆச்சி, இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
ஆச்சி, கண்ணுக்கு எட்டின தூரத்துல தான் ஆச்சி ஆஸ்பத்திரி இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த ஆஸ்பத்திரி வந்துருச்சு. ஏய் அப்பா, ஒரு வழி ஆஸ்பத்திரி வந்து சேர்ந்தாச்சு. என்ன ராணி, ஆஸ்பத்திரியில யாரையுமே காணா?
ஆஸ்பத்திரியில என்ன டாக்டர் வெளியிலேயே நின்னுட்டு வாங்க வாங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு, உள்ளக்க வேலையா இருப்பாரு, நம்ம தான் கூப்பிடணும். Doctor, doctor.
ஏ எப்ப ஆஸ்பத்திரி திறந்ததுல இருந்து இம்புட்டு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லையே. இம்புட்டு கூட்டமா? இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல. எல்லாருக்கும் ஒரு ஊசியையும் மாத்திரையும் போட்டு காசை லம்ப அடிச்சிட வேண்டியதே. வாங்கம்மா வாங்க, ஏன் இப்படி எல்லாரும் நின்றுகிட்டு இருக்கீங்க? எல்லாரும் போய் உட்காருங்கம்மா. ஒவ்வொரு ஆளா கூப்பிடுறேன், வந்து என்ன ஏதுன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நீலமுடி கரப்பம்பள, உனக்கு என்னம்மா செய்யுது?
எனக்கு என்ன செய்யுது, நான் நல்லா தான் இருக்கேன்.
ம், நல்லா இருக்கியா? அப்புறம் எதுக்குமா ஆஸ்பத்திரி வந்த?
டாக்டர், இங்க வந்திருக்கிற எல்லாருமே நல்லா தான் இருக்கோம் டாக்டர். இந்த ஆச்சிக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு.
ஏம்மா ஒரு பாட்டிக்கு பாக்குறதுக்காம இம்புட்டு வேற வந்திருக்கீங்க?
சார், பாசமான பாட்டி சார், அதான் எல்லாருமே வந்துட்டோம்.
ம், சரி பாட்டி முன்னாடி வாங்க. பாட்டி பாட்டி உங்களுக்கு என்ன பண்ணுது?
ஒரு வாரமா காய்ச்சல் வந்து வந்து போய்கிட்டே இருக்கு, என்னால தாங்க முடியல, குளிர் போட்டு ஆட்டுது.
ம், ஒரு வாரம் ஆகியிருக்கா? ம், காய்ச்ச சிவியரா தான் இருக்கு.
ஐயோ சிவியரா இருக்கா? பெட்ல கிட்ல அட்மிட் பண்ண சொல்லிடாதீங்க சார்.
இல்லம்மா அதெல்லாம் வேணாம், மாத்திரை மருந்து எழுதி தரேன், கரெக்டா போட்டுருங்கம்மா. ரெண்டு ஊசி போட்டுறேன், போட்டா சரியாயிரும்.
ஊசியா? கேட்டீங்களா? நான் தான் ஊசி வேணாம்னு சொன்னேன்ல, என்னை ஆள விடுங்கடி, நான் போறேன்.
ஐயோ வந்த கஸ்டமர் இந்த ஓட்டம் ஓடுறாங்களே.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.
ஏய் எப்பா, வெளியிலயா போக முடியுது? வெயில் பல்ல காட்டிக்கிட்டு இழுக்குது. எப்பா எப்பா எப்பா, வெளியில போயிட்டு வரதுக்குள்ளேயும் போதும் போதும்னு இருக்கு. தாத்தா தாத்தா தே, வெளியில போற வரைக்கும் ஒண்ணும் தெரியல. வீட்டுக்குள்ள வந்தாலே இந்த காலு வலி பாடா படுத்துதே. எப்பா எப்பா எப்பா, வயசானாலே இந்த முட்டி வலியும் கால் வலியும் சேர்ந்ததே வரும் போல இருக்கு. செத்த நேரம் வெள்ளக்காயோட மரத்தடியில நின்று பேசுனேன், தாங்க முடியலையே கால் வலி. காலையில காலை சாப்பாடு முடிச்சிட்டு ஒன்பது மணி போல போனேன். ஆனா நேரம் போனதே தெரியலையே. மணி பன்னெண்டு மணி ஆயிருச்சு. என் வீட்டுக்காரர் எங்க? ஆளையே காணா, குறுக்க மறுக்க நடந்துகிட்டு கிடப்பா. ஏடி சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, என்ன ஒரு அணக்கத்தையும் காணா? ரூமுக்குள்ள செல்ல நோண்டிக்கிட்டு இருக்காளா? இந்த வளர்ந்த மாடுக்கு ஒரு பொறுப்பே இல்ல. ரூமுக்குள்ள செல்ல பாக்குறப்ப வீட்டு வாசல அடைச்சு வைக்கிறது இல்ல. இப்படி பப்பரப்பேன்னு திறந்து போட்டுட்டு போயிருக்கா. ஊர் உலகத்துல திருடங்க ஆட்டமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. யார் வீடு திறந்து கிடக்கு, எதையாச்சும் அள்ளிட்டு போகலாம்னு. இவ இப்படி திறந்து போட்டிருக்காளே, அறிவே இல்ல அவளுக்கு. ஆளுதான் வளர்ந்திருக்காள ஒழுசு, சுத்தமா அறிவே இல்லையே. ஏட்டி சின்ன பொண்ணே, என்னடி செய்யற? தண்ணி தாகம் எடுக்குது, ஒரு ஜூஸ போட்டு கொடுப்பான்னு பார்த்தா ஆள் அணக்கத்தையே காணா. கொல்ல சைடா போய் ராணி வீட்டுக்கு எதுக்கும் போயிட்டாளோ? ஏட்டி வளர்ந்த மாடே, இங்க வந்து தொலைட்டி. இந்த வளர்ந்த மாடுதே வேணும்னு ஒத்த வரியில நின்று இவள கல்யாணம் முடிச்சு என் தலையில கட்டிட்டு போயிட்டான் அவன் வேலைக்கு. இவள வச்சு நாள்ல மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கேன். சகட்டு சிறுக்கி, காட்டி சகட்டு மாடே, எங்கிட்டே இருக்க, வந்து தொலைட்டி. என்ன சத்தத்தையே காணா? ம், அடுப்படிக்கல எதுவும் வேலை பார்க்கறாளா? போய் என்னதான் செய்யறான்னு பாப்போம். தாத்தா தாத்தா தே. ஏ ஆத்தே, பாத்திரம் வந்து கூட ஒண்ணும் கழுவாம சிங்கில் அள்ளி போட்டு தண்ணி வேற ஓடிக்கிட்டு கிடக்கு. சோறு தண்ணி ஆக்கல. எங்க போன எடுபட்ட சிறுக்கி? தாத்தா தாத்தா தாத்தா, எம்புட்டு தண்ணி ஓடுது, எம்புட்டு தண்ணி ஓடுது. தண்ணி இல்லாத காட்டுல இவள கொண்டு விட்டாத்தே சரியா வரும். வளர்ந்த மாட்டு சிறுக்கி எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியலையே. மணி வேற பன்னெண்டரை மணி ஆச்சு. வயிறு வேற கப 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 கபன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. சோறு குழம்பு ஒண்ணும் வைக்காம எங்க போனான்னு தெரியலையே. இந்த சிரிக்கி மாவ எங்க போய் தொலைய போறா? ராணி வீட்லயும் வசதி வீட்லயும் தான் உட்கார்ந்து புரணி பேசிக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு அங்க போய் புரட்டிலே வைக்கிறனா இல்லையான்னு பாரு. ரூம் வேற சாத்தியில கிடக்கு. ஒருவேளை ரூமுக்குள்ள இருக்காளா? சின்ன பொண்ணு.
அம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேம்மா.
ஆ சரியா மாணிக்கம், பாத்து போயா.
ஆ சரிம்மா.
ஐயா, உன் ஃப்ரெண்டு பைக் சொன்னாங்களே, பைக்ல தான் போறியா?
இல்லம்மா, கிளைண்டோட வீடு பக்கத்துலதான் இருக்கு, இன்னைக்கு நடந்தே போயிடலாமா?
ஐயா, வேலைக்கு போயிட்டு எப்பயா வருவ?
ஏம்மா, மித்த வேலை மாதிரி இது இல்லம்மா. ஒன்பது மணிக்கு போயிட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வர வேலையில இல்லம்மா. நம்ம சீக்கிரமா கலெக்ஷன் பண்ணிட்டா சீக்கிரமே வீட்டுக்கு வந்துடலாமா?
சரியா சரியா, பார்த்து போயிட்டு வாயா. நம்ம ஊர்ல பைக்குக்காரனும் வண்டிக்காரனும் டர்ரு புரு டர்ரு புருன்னு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் உஷாரா போகணும்.
ஆ சரிம்மா, நான் என்ன சின்ன குழந்தையா, நான் பாத்துக்கிறேம்மா.
உனக்கு எம்புட்டு வயசானாலும் எனக்கு நீ சின்ன குழந்தைதாயா.
சரிம்மா, லேட் ஆகிக்கிட்டு இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
அம்மா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
அதான் உன் குணத்துக்கு நீ எங்க இருந்தாலும் நல்லா இருப்பையா. எந்திரி எந்திரி.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன், அப்பட்டையும் சொல்லிருங்க.
ஆ சரிப்பா. அட எரும மாட்டு சிரிக்கியே, மணி பன்னெண்டரை மணி ஆகுது, என்னமா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்க? என் மவன் தானும் ஒன்றரை மணிக்கு சாப்பிட வந்துருவானே. மைசூர் மகாராணி பேத்திக்கு ஏசி இல்லாம தூக்கம் வராது போல இருக்கே. ஏசியை என்னமா வச்சு தூங்குறா? கரண்ட் பில் ஒண்ணு ஒப்படா கட்டுறேன். ஏட்டி வளர்ந்த மாடே, எந்திரிடி. நான் இங்க வந்து காட்டு கத்த கத்திக்கிட்டே இருக்கேன், என்னமா தூங்குறா? அடியே வளர்ந்த மாடே, எந்திரிடி. யா ஆத்தே.
யாரோ நம்மள கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சே. என்ன என் மாமியாரு படுக்கிறதுக்கு இடமே இல்லாத மாதிரி ஏறமுல வந்து படுத்து கிடக்கு. இப்படி எல்லாம் படுக்க மாட்டாளே மனுஷி. ஏத்தே எத்தே என்னாச்சு தே? ஏன் இங்க வந்து படுத்து கிடக்கீங்க? எத்தே என்னாச்சு தே? ஏன் கண்ணை திறக்காம படுத்து கிடக்கீங்க மாமியாருன்னு தெரியலையே. எத்தே எந்திரிங்க தே, ஏத்தே ஒரு மூமெண்ட் இல்லாம படுத்து கிடக்கீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதே, எந்திரிங்க தே. ஐயோ என் மாமியார் கண்ணே திறக்க மாட்டேங்குதே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே. என் வீட்டுக்காரரு வேற வேலைக்கு போயிட்டாரு, வாரதுக்கு ஒன்றரை மணி ஆகுமே. எத்தே எந்திரிங்க தே, எத்தே நம்ம வெளியில ஓடி போய் யார்ட்டையாவது ஹெல்ப் கேட்போம். எத்தே யாராச்சும் இருந்தா ஓடிவாங்க ஓடிவாங்க. எங்க அத்தை கண்ணு திறக்காம படுத்து கிடக்காக, யாராச்சும் இருந்தா ஓடிவாங்க, ஹெல்ப் ஹெல்ப்.
என்ன அண்ணி வெளியில நின்னுகிட்டு அழுதுகிட்டு கிடக்காக? அண்ணி என்னாச்சு அண்ணி, ஏன் வெளியில நின்னுகிட்டு அழுதுகிட்டு இருக்கீங்க?
ராதிகா ராதிகா
என்ன அண்ணி ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்க? என்னாச்சு அண்ணி சொல்லுங்க அண்ணி.
ராதிகா, எல்லா வேலையும் முடிச்சிட்டு கொஞ்சம் டயர்டா இருக்கேன்னு ரெஸ்ட் எடுக்க ரூமுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்தேன் ராதிகா. தூங்கி எந்திரிச்சு கண்ணை திறந்து பார்த்தா பார்த்தா
ஆ சொல்லுங்க அண்ணி.
முழிச்சு பார்த்தா அத்தே ரூம்பு வாசல்ல படுத்து கிடக்காகோ.
ஏன் அம்மா தூங்குறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? உங்க ரூம் வாசல்ல தான் இடம் கிடைச்சிச்சாக்கு?
தெரியலையே ராதிகா, நானும் எத்தே எந்திரிங்கத்தே எந்திரிங்கத்தேன்னு சொல்லி பார்த்துட்டேன், அத்தே கண்ணையே திறக்க மாட்றாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ராதிகா.
அம்மா கண்ணையே திறந்து பார்க்க மாட்டாங்களா? அண்ணி என்ன நீ சொல்றீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி.
எனக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல ராதிகா, பயந்து போயிதேன். வெளியில ஹெல்ப் ஹெல்ப்னு கத்திக்கிட்டு கிடக்கேன். நல்ல வேலைக்கு நீ வந்துட்ட, வந்து உங்க அம்மாவை ஊசிப்பி பாரு ராதிகா.
அம்மா என்னைய விட்டுட்டு போயிட்டியம்மா. உன் பெத்த மகளை இப்படி விட்டுட்டு போக உனக்கு எப்படிமா மனசு வந்துச்சு? எவ்வ எவ்வ என்னவா இப்படி கிடக்க? என் பெத்த தாயி இப்படிலாம் படுக்கிற ஆளே கிடையாது. பாயி போர்வை தலகாணில வச்சு படுப்பாங்க. அண்ணி என்னாச்சு அண்ணி எங்க அம்மாவுக்கு? எனக்கு என்னமோ உங்க மேலதான் டவுட்டா இருக்கு. எங்க அம்மாவை எதுவும் பண்ணிட்டீங்களா அண்ணி? சொல்லுங்க அண்ணி.
ராதிகா, உங்க அம்மாவை நான் என்னமா பண்ண போறேன்? ரூமுக்குள்ள தூங்கி எந்திரிச்சு பார்த்தா இப்படி கிடக்காகோ.
அம்மா அம்மா எந்திரிமா, உன் பெத்த மகா ராதிகா வந்திருக்கேம்மா, எந்திரிமா, கண்ணை திறந்து பாரு. அம்மா ஏமா இப்படி படுத்து கிடக்க? நான் வந்தா ராதிகா ராதிகான்னு துள்ளி குதிச்சு வருவியம்மா. எந்திரிமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அம்மா அம்மா எந்திரிமா, அம்மா உன்னை விட்டு எனக்கு யாருமா இருக்கா? எந்திரிமா அம்மா.
எத்தே, உங்க மகன் ராதிகா எப்படி அழுகுறான்னு பாருங்க தே, எந்திரிங்க.
அண்ணி நான் போய் எங்க ஃபேமிலி டாக்டர் கூட்டிட்டு வரேன் அண்ணி, எங்க அம்மாவை பாத்துக்கிறீங்க.
ஆ சரிம்மா ராதிகா, சீக்கிரமா கூட்டிட்டு வா. எத்தே என்னத்தே ஆச்சு? இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை கிழிச்சுக்கிட்டே இருப்பீங்களே, என்னை கிழிக்காம இப்படியே போய் சேர்ந்துட்டீங்களா? எத்தே எத்தே.
வாங்க டாக்டர், சீக்கிரமா வாங்க. எங்க அம்மாவை வந்து என்ன எதிர் பாருங்க டாக்டர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாதம்மா ராதிகா, அதான் நான் வந்துட்டேன்ல, பயப்படாத. பேஷண்ட் எங்கம்மா?
இந்தா கீழே படுத்து கிடக்காங்க டாக்டர்.
அவங்கள ஃபர்ஸ்ட் தூக்கி பெட்ல போடுங்கம்மா.
ஆ சரி டாக்டர். டாக்டர் என்னாச்சு டாக்டர்?
எம்மா ஒன்னும் சொல்றதுக்கு இல்லம்மா, ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல தான் இருக்காங்க.
அம்மா அம்மா ரொம்ப சீரியஸா இருக்கியா அம்மா? எங்களை எல்லாம் விட்டுட்டு போயிருவியா அம்மா?
எத்தே, எங்களெல்லாம் விட்டுட்டு போயிருவீங்களா தே? உங்க மையன் வந்து கேட்டா நான் என்னத்த சொல்றது? எத்தே எத்தே எத்தே.
டாக்டர் டாக்டர் எவ்வளவு செலவானாலும் எங்க அம்மாவை காப்பாத்திக்கிடுங்க டாக்டரே. உங்களை தான் குலசாமி மாதிரி நாங்க நினைச்சிருக்கோம். எங்க அம்மாவை காப்பாத்திக்கிடுங்க டாக்டர். டாக்டர்
அழுகாதம்மா ராதிகா, நான் ஒண்ணு வேற டாக்டர் இல்லம்மா, உங்க ஃபேமிலி டாக்டர். எதா இருந்தாலும் பட்டு பட்டுன்னு சொல்லி போடுவேன். உங்க அம்மா கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருக்காங்க, இருந்தாலும் ஒரு ரெண்டு சதவீதம் பொழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நிறைய அமௌண்ட் செலவாகுமே.
என்ன டாக்டர் காசு பணம்? எங்க அம்மாவை மீறி காசு பணம்லாம் இருந்து என்ன பயனு? எங்க அம்மாவை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்க. எங்க அம்மா வச்சிருந்த நூறு பவர் எங்க வச்சிருக்காங்கன்னு வேற எனக்கு தெரியல. அதை நான் கேட்கணும் டாக்டர், காப்பாத்தி கொடுங்க, காப்பாத்தி கொடுங்க.
ஏய் அப்பா, அவங்க அம்மா மேல இருக்கிற பாசத்துலதான் அலறி துடிக்கிறான்னு பார்த்தா எங்க அத்தை வச்சிருந்த நூறு பவன்ல காணான்னு சொல்லிட்டேன் இப்படி துடிக்கிறா போல இருக்கு.
டாக்டர் எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், எங்க அம்மா உயிரை திருப்பி கொடுங்க, நீங்க திருப்பி கொடுங்க. எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த பொண்ணு எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல பரவாயில்லைன்னு சொல்லுது, ஆனா பத்து பைசா கையில எடுத்து காமிக்க மாட்டேங்குதே. கவலைப்படாத ராதிகா, உங்க அம்மா உயிரை மீட்டு தரது என் பொறுப்பு. ஒரு மூணு லட்சம் செலவாகும் அம்பிடுத்தேன்.
ஆ, மூணு லட்சமா?
டாக்டர் மூணு லட்சமோ முப்பது லட்சமோ எங்க அம்மா உயிரை திருப்பி கொடுத்தா மட்டும் போதும். இப்ப ஏன் எங்க அண்ணனுக்கு போன் பண்ணி காசை ரெடி பண்ண சொல்றேன் டாக்டர். டாக்டர்
எப்பா, ரொம்ப நாளா நம்ம ஆஸ்பத்திரியில வேலை இல்லாம வெட்டியா இருந்தோம். இந்த ஒரு பேஷண்ட பார்த்து லம்ப காசு அடிச்சிட வேண்டியதே. இங்க பாருமா ராதிகா, பயப்படாம இரு. ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு ஒரு மணி நேரத்துல உன்கிட்ட நல்லா பேசுறாங்களா இல்லையான்னு பாரு.
ரொம்ப நன்றி டாக்டர், உங்களை தான் நாங்க மலை போல நம்பி இருக்கோம்.
ஆமா ராதிகா, நீ பாட்டுக்கு மூணு லட்சம் முப்பது லட்சம் சொல்லிக்கிட்டு இருக்கா, ஐம்பது காசு என்கிட்ட இருக்கணும்லமா.
அண்ணி என்ன அண்ணி, எங்க அம்மாவை விட உங்களுக்கு காசு பணம் தான் முக்கியமா? நான் இப்பயே எங்க அண்ணனுக்கு போனை பண்ணி காசை ரெடி பண்ண சொல்றேன். என்ன இருந்தாலும் நீங்க வந்த மருமக தானே, அதான் அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்களையெல்லாம் பெத்த தாயி இப்படி கிடக்கிறத பார்த்தா எங்களுக்கெல்லாம் துடிக்குது, அதான் இப்படி பதறோம்.
ஆமா ராதிகா, ஏமா இப்படி பேசுற? உங்க அம்மா என்னையும் ஒரு மகளா தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க, எனக்கும் துடிக்கத்தாமா செய்யுது. ஆனா இந்த ஊருக்குள்ள இந்த டாக்டரை பத்தி போலி டாக்டர்னு சொல்லி ஒரு பேச்சு பரவிக்கிட்டே இருக்குமா, எங்க அதுக்கு அது எட்டுச்சு.
என்ன நீ எங்க அம்மா இப்படியே கிடந்து செத்து போகணும்னு ஆசை தானே படுறீங்க, என்னமோ நல்ல மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன இந்த பொம்பளைங்க ரெண்டு பேரும் குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காளுக? நம்மளுக்கு வார வருமானத்துல எதுவும் வேட்டு வைக்கிறாளுகளா? இங்க பாருங்கம்மா, ஒவ்வொரு நிமிஷமும் தாமதப்படுத்தினாலும் இந்த அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸா ஆயிருமா. சீக்கிரமா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும், காசு கொடுங்கம்மா.
யோ மொட்டை, நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ல, சத்த அங்கிட்டு போய் உக்காரியா.
என்ன இந்த பொம்பளை பஜாரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு? இதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா மூணு லட்சம் கிடைக்கிறது கஷ்டம்தான் போல இருக்கு.
நீ என்ன நீ எங்க அம்மாவே உயிருக்கு ஊசல் அடிக்கிட்டு கிடக்காக வந்த டாக்டரையும் விரட்டி விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இங்க பாருமா ராதிகா, அந்த டாக்டர் பார்த்தா எனக்கு உண்மையான டாக்டர் மாதிரியே தெரியல, போலி டாக்டர் மாதிரியே தெரியுது.
அண்ணி என்ன நீ ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சா காசு செலவாகும் சொல்லிட்டு அந்த டாக்டரையும் துரத்தி விட்டு புட்டீங்க. இப்ப எங்க அம்மா மண்டையை போட்டா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, அப்படித்தானே?
யாரும் மண்டையும் போட வேண்டியதில்ல, கொண்டையும் போட வேண்டியதில்ல. உங்க அம்மாவுக்கு நானே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன்.
நீங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போறீங்களா? நீங்க எப்ப எம்பிபிஎஸ் எல்லாம் படிச்சீங்க?
ராதிகா, நான் ஒன்னும் எம்பிபிஎஸ் எல்லாம் படிக்கலமா, உங்க அம்மாவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் தான் கொடுக்கலான்னு இருக்கேன்.
என்னது அதிர்ச்சி வைத்தியமா? எங்க அம்மாவை கட்டக்கம்பு எடுத்து மண்டையை கிண்டையை உடைக்க போறீங்களா?
இங்க பாரு ராதிகா, கட்டக்கம்பும் இல்ல மட்டக்கம்பும் இல்ல, உங்க அம்மா மேல கையை டச் பண்ணாமையே உங்க அம்மாவை எப்படி எந்திரிச்சு உட்கார வைக்கிறேன்னு பாரு ராதிகா. எத்தே, உங்க மையன் எனக்கு மாங்காய் மாலை அஞ்சு பவுனுக்கு வாங்கி கொடுத்துருக்காத்தே. உங்களுக்கும் தெரியாது, ராதிகாக்கும் தெரியாது. அதை போட்டுக்கிட்டு நான் மீனிக்கிட்டு போக போறேன் பாருங்க.
அஞ்சு பவுனுக்கு மாங்காய் மாலையா?
எனக்கு தெரியாம எப்படி உனக்கு அஞ்சு பவுனுக்கு மாங்காய் மாலை வாங்கி கொடுப்பேன்?
பாத்தியா ராதிகா, உங்க அம்மா எப்படி எகிரி குதிச்சு உட்காந்துருக்காங்கன்னு? சாகுற நேரத்துல கூட எனக்கு ஒண்ணும் நல்லது நடந்துடக்கூடாது.
அண்ணி அண்ணி, எங்க அம்மா எந்திரிச்சு உட்கார்ந்துட்டாங்க அண்ணி. என்னைய விட நீங்க தான் எங்க அம்மாவை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. டாக்டர் வந்து மூணு லட்சம் கேட்டாரு எங்க அம்மாவை சரி பண்றதுக்கு. ஆனா ஒரே வார்த்தையில எங்க அம்மாவை துள்ளி குதிச்சு உட்கார வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு பெரிய மனசு அண்ணி.
ஆமா, பெரிய மனசு. இந்த கிழடிக்கெல்லாம் மூணு லட்சம் செலவு பண்ணணுமே இந்த கிழடிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தேன்.
நான் நான் எப்படி சின்ன பொண்ணு ரூமுக்குள்ள உட்கார்ந்து கிடக்கேன்? ஏன் என்னாச்சு எனக்கு? அம்மா, நீ அண்ணி ரூமுக்குள்ள மயங்கி கிடந்தம்மா. நானும் அண்ணியும் உன்னை பார்த்து பயந்துட்டோம் தெரியுமா? என்னது, நான் இவ ரூமுக்குள்ள மயங்கி கிடந்தனா?
என்ன இந்த கிழடி ஒரு மார்க்கமா பேசுது? விழுந்ததுல எதுவும் மூளையில கலங்கிருச்சா?
அட ஆமாண்டி, இப்பதானே எனக்கு ஞாபகம் வருது. நான் வெளியில வாக்கிங் போயிட்டு வீடு வாரேன், வீடு பெப்பரப்பேன்னு திறந்து கிடக்கு. இந்த சின்ன பொண்ணுவ காணாமேன்னு நான் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு அலறிக்கிட்டு அடுப்படிக்கல போய் பார்த்தா ஒரு சாப்பாடும் செய்ய காணா. பைப்பை திறந்து விட்டு கிடக்கு, பாத்திர மண்டம்லாம் நாறி போய் கிடக்கு. எனக்கு வந்துச்சு வரு கோபம். கோபத்துல வந்து பார்த்தா இவ பெட்டுல மூசு மூசுன்னு கொரட்டை விட்டுக்கிட்டு நல்லா தூங்கிக்கிட்டு கிடக்கா. எனக்கு கடுப்பு வந்துச்சு பாரு. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு அலறிக்கிட்டு இவ கிட்ட போனேன் பாரு. இந்த நெட்டச்சிரிக்கி காலாலேயே என் வாயில ஒரு குத்து விட்டாடி, அப்படியே சுருண்டு விழுந்துபிட்டேன்.
ஆ, நம்ம தான் கிழடியை மிதிச்சு தள்ளி விட்டோமா? ஐயோ ஐயோ.
அண்ணி, நீங்க பயங்கரமான கேடிதான். எங்க அம்மாவையும் மிதிச்சு தள்ளி புட்டு என்ன நடிப்பு நடிச்சீங்க.
அது அது வந்து ராதிகா, உங்க அம்மாவை மிதிச்சது எனக்கு தெரியவே தெரியாதுமா.
அடியே, எனக்கு நல்லா தெரியும் முடி, நீ தாண்டி சமட்டி தள்ளுன, நான் அப்படியே பறந்து போய் விழுந்துபிட்டேன்.
ஐயோ, மொத்த குடும்பமும் நம்மளையே பாக்குதே. எஸ்கேப் ஆயிரு சின்ன பொண்ணு.